எடப்பாடி ஒழிக அப்படின்னு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. அதிமுக காரன் சும்மா இல்லாம எடப்பாடியார் வாழ்க அப்படின்னோடனே அந்த ஊர் மக்கள் கடுப்பாயிட்டாங்க. ஏ இங்க பாரு, எடப்பாடி வாழ்க, அவன் வாழ்க, இவன் வாழ்கன்னா இங்க வந்து சொல்லக்கூடாது, எல்லாம் வெளியே போய் வச்சுக்கோ போ. வணக்கம் தோழர்களே. தூத்துக்குடி வைகுண்டம் பகுதியில பிரச்சாரத்துக்கு போயிருந்த, சுற்றுப்பயணம் போயிருந்த எடப்பாடியாரை வச்சு செஞ்சிருக்காங்க அந்த பகுதி மக்கள், விரட்டி அடித்திருக்கிறார்கள். எடப்பாடி ஒழிக அப்படின்னு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் வழக்கங்க. தென் மாவட்டங்கள்ல எடப்பாடியார் போனாலே சும்மா எக்கு தப்பா இருக்கும் அப்படின்றது வழக்கமான ஒன்றாக மாறி இருக்கிறது. என்ன நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு முழுவதும் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். நிறைய ரோட் ஷோ பண்றாரு, மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்றாரு எடப்பாடியார். அப்படி பிரச்சாரம் பண்ண எடப்பாடியாரு நேற்று தென் மாவட்டங்களுக்கு போயிருக்கிறார். அதனாலதான் விடாம தென் மாவட்டங்களுக்கு போகும்போது தாம் பக்கத்திலேயே நயினார் நாகேந்திரனை வச்சுக்கிட்டாரு. ஏன்னா முக்குலத்தோர் வாக்குகளை தென் மாவட்டங்கள்ல பெறணும்னா அங்க இருக்கிற தேவர் கம்யூனிட்டி ஆட்கள் தேவைப்படுறாங்க. அதனுடைய ஐக்கானா இந்த நயினார் நாகேந்திரனை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி பண்ணி போறாரு. ஆனா மக்கள் கடுப்புல இருக்கிறாங்க. நேத்து ஸ்ரீவைகுண்டம் போய் பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறாரு. பிரச்சார பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, பிரச்சாரம் பேசிட்டு இருக்காரு, எல்லாம் பண்றாரு. ஆனா அங்க இருக்கிற முக்குலத்தோர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க கருப்பு கொடியை கையில வச்சுக்கிட்டு கடுமையாக இவருக்கு எதிராக கோஷம் போட்டிருக்காங்க. எடப்பாடி ஒழிக, எடப்பாடி ஒழிக, துரோகி எடப்பாடி ஒழிக அப்படின்னு பயங்கரமான கோஷம் போட்டு கலாட்டா பண்ணி விட்டுருக்காங்க அங்க. பாருங்களேன்,
எடப்பாடி ஒழிக, எடப்பாடி துரோகி, சின்னமாக துரோகி, சின்னமான துரோகி, எடப்பாடி ஒழிக, எடப்பாடி ஒழிக, எடப்பாடி ஒழிக, எடப்பாடி ஒழிக, எடப்பாடி துரோகம் பண்ண எடப்பாடி ஒழிக, எடப்பாடி ஒழிக.
பாத்தீங்கல்ல, பயங்கரமான அடியாயி போச்சு. தென் மாவட்டங்களை அவ்வளவு எளிமையா போய் இவர் நிக்க முடியாது. இன்னொன்னு ஞாபகம் வைங்க, எடப்பாடியார் காலகட்டத்துல தென் மாவட்டங்களில் தங்கள் வலுவான வாக்கு வங்கியை அதிமுக இழந்திருக்கு. வலுவான வாக்கு வங்கியை அதிமுக இழந்திருக்கு. தென் மாவட்டங்கள்ல போற போக்குல ஜெயிக்கிற அதிமுக இன்றைக்கு பெரிய அளவுல கையேறு நிலையில இருக்கு அப்படின்றது. ஓபிஎஸும் கூட அங்க தன்னை நிலைநிறுத்திக்க முடியல. அது காரணம் அதிமுகவின் மீது தென் மாவட்டத்தில் இருக்கிற முக்குலத்தோர் மக்களுக்கு கடுமையான கோபம் இருக்கு. அது காரணம் என்னன்னு நான் பின்னாடி சொல்றேன். இதுக்கு முன்னாடியே இது நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு. தேவர் ஜெயந்தி அப்போ தேவருடைய பிறந்த நாள் விழாவுக்கு அங்க போய் அவருடைய நினைவிடத்துல போய் அஞ்சலி செலுத்துவாங்க. அதுக்கு போகும்போது 2 ஆண்டு போகவே இல்லை எடப்பாடியார். ஏன்னா அவரை வந்து கடுமையா வந்து விமர்சனம் பண்ணி முக்குலத்தோர் மக்கள் நீ இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாவடிச்சிருவோம் அப்படின்னு ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து கடுமையா போஸ்ட் அடிச்சு ஒட்டுனாங்க. இந்த பக்கமே நீ வரக்கூடாது, நீ ஒரு துரோகி, எங்களுக்கு முக்குலத்தோர் மக்களுக்கான இடஒதுக்கீடை காலி செஞ்ச வேணாங்க. என்னடா திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்களேன்னா, 2021 தேர்தலுக்கு முன்னாடி 10.5% இடஒதுக்கீட்டை வன்னியர் சமூகத்துக்கு கொடுத்தார். எந்த விதமான கணக்கும் இல்லாம வழக்கும் இல்லாம ஒரு ஆய்வு கூட பண்ணாம 10.5% இடஒதுக்கீட்டை கொடுத்த உடனே அது தென் மாவட்ட மக்கள் கல்வி நிலையங்கள்ல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல மிகப்பெரிய அளவுல சேர்க்கையில சேர முடியாம எண்ணிக்கை குறைவா போச்சு அப்படின்னு பயங்கரமா அந்த காலகட்டத்துல பூதகரமான பல விஷயங்கள் வெளிவந்துச்சு. வீடியோக்கள், ஆடியோக்கள் எல்லாம் வெளிவந்துச்சு. இந்த இதை பயன்படுத்தி தான் அப்ப நீ வன்னியர்களுக்கு வாக்கு வங்கி சேர்க்கணும்னா எங்ககிட்ட ஏன்டா ஓட்டு பொறுக்க வர அப்படின்னு பயங்கரமா சத்தம் போட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அவர் பெரிய உயிரை கையில புடிச்சுக்கிட்டு தான் அங்க போய் தேவர் ஜெயந்திக்கு போய் அஞ்சலி செலுத்த போனாரு. அவர் போற வழியில பெரிய நெருக்கடி, கூட்ட நெரிசலாகி போய் 15 நிமிஷம் நிற்கும் போது அவருக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் புடைசூழ நின்றிருந்தாரு. சுத்து போட்டு நின்றிருந்தாங்க. அபிராமம் அப்படின்ற பகுதியில தான் அது நடந்தது. சுத்து போட்டு அவங்க அப்புறம் நின்று காப்பாத்தி 15 நிமிஷம் கழிச்சு எடப்பாடியார் அனுப்பிட்டாரு. உள்ள போனோடனே எடப்பாடியார் அஞ்சலி செலுத்துறாரு, மாலை போடுறாரு, எல்லாம் பண்றாரு. அதிமுக காரன் சும்மா இல்லாம எடப்பாடியார் வாழ்க அப்படின்னோடனே அந்த ஊர் மக்கள் கடுப்பாயிட்டாங்க. ஏ இங்க பாரு, எடப்பாடி வாழ்க, அவன் வாழ்க, இவன் வாழ்கன்னு இங்க வந்து சொல்லக்கூடாது, எல்லாம் வெளியே போய் வச்சுக்கோ போ, இங்க வந்தா அடக்கொடுக்கமா சாமி கும்பிட்டோமா வந்தோமா போனோமான்னு இருக்கணும் அப்படின்னு கடுமையா உள்ள பேசுனதோட அவர்களுக்கு எதிராக வழிதோறும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. நம்ம முழு வீடியோவே போட்டிருக்கோம். வழிநடுக நின்று அவருக்கு எதிரான முழக்கங்கள் போடப்பட்டது. பாருங்க,
எடப்பாடி சசிகலா காலில் விழுந்த எடப்பாடி, இப்ப தேர்தலுக்காக வந்திருக்க எடப்பாடி, எம்பி தேர்தல் ஜெயிக்காக தேர்தல் காக்க பிடிக்க வந்திருக்காங்க.
பாத்தீங்கல்ல, கடுமையான முழக்கங்களை அவங்க வந்து வழிநடுக போட்டாங்க அப்படின்றதையும் பாக்குறோம். தென் மாவட்டங்கள 2021 வாக்கு வங்கி இல்லாம போய் திமுக கோட்டையாக தென் மாவட்டங்கள் மாறியதற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். எடப்பாடி ஒழிக அப்படின்னு சொல்றது மட்டும் இல்ல, துரோகி எடப்பாடி அப்படின்னு சொன்னது. அதுல நிறைய பேர் ஒரு கருத்து வச்சாங்க, இதெல்லாம் திட்டமிட்டு டிடிவி தினகரனும் அந்த அம்மா சின்னம்மாவும் சசிகலாவும் தான் இந்த வேலையெல்லாம் பார்க்க வச்சாங்க அப்படின்னாங்க. ஆனா முழக்கமிடுகிறவர் நல்லா தெளிவா கேட்டீங்கன்னா சசிகலா காலில் விழுந்து கிடந்த எடப்பாடி அப்படின்னு தான் முழக்கமே போடுறாரு. அப்ப சசிகலா வந்து தூண்டி விட்டா அவங்க பேரை ஏன் சொல்ல போறாரு? சசிகலாவின் காலில் விழுந்து கிடந்த எடப்பாடி அப்படின்னு ஏன் சொல்ல போறாரு? ஆக முக்குலத்தோர் மக்கள் தங்களுடைய உரிமைக்கான குரலாக அன்றைக்கு அவரை எதிர்த்து நின்னாங்க. சரி, இப்போ ஸ்ரீவைகுண்டத்துல இவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி துரோகி எடப்பாடி ஒழிக, எடப்பாடி ஒழிகன்னு மட்டும் சொல்லல, அடுத்து ஒரு சம்பவம் நடந்து போச்சு. இந்த பாஜக கும்பலோட இவங்க கூட்டணி வச்சிருக்காங்களா, அங்க பாஜக கொடி வச்சுக்கிட்டு கொஞ்சம் பேரு பாரத் மாதா கி ஜே, பாரத் மாதா கி ஜே அப்படின்னு கோஷம் போட்டிருக்கானுங்க. சரி, கோஷம் தான் போட்டேன்னா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, அம்புட்டு பொருத்தம். ஏன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டவங்க, மாத்தி மாத்தி தற்குறி நீ அவனை இவனை மாத்தி மாத்தி பேசிக்கிட்டவங்க. இந்த சூழ்நிலையில அங்க இருக்கிற கும்பல் எடப்பாடியார் வருகிற போது அண்ணன் அண்ணாமலைக்கு ஜே, அண்ணன் அண்ணாமலைக்கு ஜே அப்படின்னு கோஷம் போடுறான். இது பார்த்தோன்னே அதிமுக காரனுக்கு கடுப்பாகி காண்டாயிட்டான். பாருங்களேன்,
அண்ணன் அண்ணாமலைக்கு, அண்ணன் அண்ணாமலைக்கு.
பாத்தீங்களா? சரி, இதுதான் பத்தாதுன்னு அங்க மூக்கோடையும் பட்டிருக்காரு நம்ம எடப்பாடியாரு. அது என்னங்க மூக்கோடை பட்டுறது? அங்க போய் நின்னுட்டு ஒரு நாளைக்கு 12 கோடி ஊழல் நடக்குது டாஸ்மாக்ல. ஏன்னா ஐயாவுக்கு தெரியாம நடந்திருக்காதுல்ல, டாஸ்மாக்ல 12 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா 22 வழக்குல 22 புகார்ல 21 புகார் ஐயா காலத்துல வந்தது. அதனால அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அவரு டாஸ்மார்க்குக்கெல்லாம் போகாதீங்க அப்படியா இப்படியாக்கான்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. உடனே அங்க இருந்த ஒரு குடிமகன் ஒருத்தர் கையில இருந்த பாட்டில தூக்கி அண்ணே அப்படின்னு பாட்டிலோட காட்டியிருக்காரு. ரொம்ப அசிங்கமா போச்சு எடப்பாடியாருக்கு. பாருங்களேன். ஆக எடப்பாடியாருக்கு அவருக்கு வியூகம் வகுத்து கொடுக்கிற அந்த டீம் நீங்க இப்படிலாம் போங்க இப்படிலாம் பேசுங்க அப்படின்னு உருட்டி விட, ஆனா போற இடமெல்லாம் எடப்பாடி ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டுறாரு. கோயிலை வைத்து பேசி தேவையில்லாம உளறி கோயில் பிரச்சனையில சிக்கினாரு. கோயில வச்சு கோயில் காசை வச்சு எப்படி நீங்க காலேஜ் கட்டலான்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் புடனியில போட்டுருச்சு. கோயில் காசு யாருது? எங்க காசு தானே, அது மக்களுக்கு தானே பயன்படுது. பாக்கெட்ல போட்டுக்கிட்டு போனாதான் தப்பு, 4 பிள்ளைய படிக்கட்டும் அதுதானே புண்ணியம் அப்படின்னு தமிழ்நாடு ஒட்டு முழுக்க போராட்டம் நடந்தது. மாணவர்கள் போராட்டம் நடத்தினாங்க. உடனே மறுநாள் பல்ட்டி அடிச்சாரு. நான் அப்படி சொல்லங்க, நான் இந்த காசு பத்தாதேன்னு சொன்னேன் அப்படின்னு உருட்டி விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி அவர் போராட்டம் பூரா ஏதாவது ஒரு வாக்குவாதத்துல சிக்கி சீரழிகிறது இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நல்லா புரியுது, எடப்பாடியாருடைய இந்த ஜேர்னி மக்களுக்கு எதிரானதா இருக்கு. தமிழ்நாட்டை மீட்கிறது இல்ல, எடப்பாடியவே மீட்க முடியாத சூழல்ல தான் எடப்பாடி இருக்காரு. பாவம், பரிதாபம் தான் பட முடியும், வேற என்ன செய்ய.